மன்னிப்பு. சில பேரோட அகராதியில இது தூசு படிஞ்ச ஒரு வார்த்தை, பயன்படுத்துறதே கிடையாது. சில பேரோட அகராதியில அதிகம் பயன்படுத்தப்படுற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்குள்ள பவர் என்னன்னு பல பேருக்கு தெரியறதில்ல. ஒருத்தரை மத்தவங்க முன்னால பலமானவராகவும் பலவீனமானவராகவும் எப்படி வேணாலும் மாத்த முடியும். எப்படி? சில பேர் தேவையான இடத்துலயும் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. சில பேர் தேவையே இல்லாம கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் மன்னிப்ப ஒரு எஸ்கேப் வார்த்தையா யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால என்ன விளைவுகள் வரும்னு கதை முடிவுல பார்க்கலாம். ஹெட்செட் போட்டுட்டு அமைதியா கேளுங்க. உங்க மனசு பீஸ்ஃபுல்லா உணரும். நல்லா தூக்கம் வரும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போவோமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில மன்னிப்புகள் நம்மள சிறுமைப்படுத்தும். சில மன்னிப்புகள் நம்மள உயர்வடைய செய்யும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆபீஸ்ல மீரான்னு ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருந்தா. ரொம்ப சாஃப்ட் அண்ட் கைண்ட். யாருக்கு எந்த ஹெல்ப்னாலும் மீரா கிட்ட தான் வருவாங்க. அவளோட பெருந்தன்மைக்கு பேர் போன ஒருத்தி. ஒரு நாள் அவளோட டீம் லீடர் அவகிட்ட வந்து, மீரா, நான் கேட்ட ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டாரு. அதுக்கு மீரா, இன்னும் இல்லையே சார், மன்னிச்சிருங்க, அது நாளைக்கு தான் சப்மிட் பண்ணணும்னு இன்னும் முடிக்காம தான் வச்சிருக்கேன்னு சொன்னான். அவரும் ஓகே மீரா, நாளைக்கு கண்டிப்பா வேணும், ரிமைண்ட் பண்ணத்தான் வந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு மதியம் டீம் மீட்டிங்ல டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் பிரசன்டேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ரவின்னு ஒரு பையன் அவன் பாட்டை சரியா பண்ணல. கேட்டதுக்கு இது மீரா பண்ண வேண்டியது, ஆனா மீரா ஃபோர் டேஸ் முன்னாடியே இதை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வேற பாட்டு எடுத்துக்கிட்டாங்க, அதனாலதான் என்னால சரியா பண்ண முடியலன்னு சொன்னாரு. டீம் லீடர் மீராவை பார்க்க, மன்னிச்சிருங்க சார், அது என்னோட ஏரியா கிடையாது, அதனால அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அவரோட சம்மதத்தோட தான் மாத்தினேன், அதுவும் நாலு நாள் முன்னாடியே கொடுத்துட்டேன், இருந்தாலும் மன்னிச்சிருங்கன்னு சொன்னான். டீம் லீடர் ரவிய பார்த்து, நீ ஒத்துக்கிட்டு நான் பண்றேன்னு சொல்லி வாங்கிட்ட, அதுவும் நாலு நாள் முன்னாடியே, நீ சரியா பெர்ஃபார்ம் பண்ணாததுக்கு மீராவை பிளேம் பண்ணாதன்னு கடிஞ்சிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு ஈவினிங் ஆபீஸ் பிரிண்டர் ஜாம் ஆயிடுச்சு. லாஸ்டா மீரா தான் யூஸ் பண்ணியிருந்தா. ஜாம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் கூட்டத்துக்குள்ள புகுந்து டென்ஷனா இருந்த எல்லார்கிட்டையும், ஐயையோ நான் தான் லாஸ்டா யூஸ் பண்ணேன், அப்போ நல்லா தான் இருந்தது, சாரிப்பா, என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு சொன்னான். இப்படியே அன்னைக்கு நாள் கழிஞ்சது. மீரா இப்படிதான் எப்பவுமே மன்னிப்பு கேட்டுட்டே தான் இருப்பா.
அந்த மந்தோட முடிவுல மேனேஜர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. மீராவோட டீம் லீடர் ப்ரமோஷன்ல போறதுனால டீம் லீடர் பொசிஷனுக்கு மீரா டீம்ல இருக்க ஸ்ருதிய அப்பாயிண்ட் பண்றோன்னு. மீரா உடஞ்சு போயிட்டா. அவ ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அவளுக்கு தான் அந்த பொசிஷன் கிடைக்கும்னா அவ ரொம்ப ஆர்வமா இருந்தா. அவ முகம் வாடுனதை பார்த்த மேனேஜர் அவளை தனியா கூப்பிட்டு பேசினாரு. நீ இப்படி இருக்கிறதுக்கான காரணம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த பொசிஷனை உனக்கு கொடுக்காம ஸ்ருதிக்கு கொடுத்த காரணத்தை நீயும் தெரிஞ்சுக்கோன்னு சொன்னாரு. உன் டீம் லீடர் உன்கிட்ட ரிப்போர்ட் ரெடியான்னு கேட்டது நாளைக்கு சப்மிட் பண்ணணும்னு ரிமைண்ட் பண்றதுக்கு தான். அது உனக்கும் தெரியும். நீ சப்மிட் பண்ண வேண்டிய அன்னைக்கு சப்மிட் பண்ணலன்னா மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனா நீ செய்யாத தப்புக்கு முன்கூட்டியே ஏன் மன்னிப்பு கேட்ட? ரவி பிரசன்டேஷன் கொடுக்காததுல உன் தப்பு ஒண்ணுமே இல்ல. நீ ஏன் உன் தரப்பு நியாயத்தை தெளிவாவும் சொன்ன. ஆனாலும் மன்னிப்பு கேட்ட. ஏன்? ஆபீஸ் பிரிண்டர் ஜாம் ஆனதுக்கும் உனக்கும் என்னம்மா சம்பந்தம்? எதுக்கு ஓடி போய் மன்னிப்பு கேக்குற? ஏன்? ஏன்னு நான் சொல்லவா? நீ மத்தவங்கள ப்ளீஸ் பண்றேன்னு நினைக்கிற. எல்லாரோட குட் புக்ஸ்லயும் நீ இருக்கணும்னு நினைக்கிற. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் டீம் லீடர் கிட்ட உங்க பொசிஷனுக்கு அடுத்து யார் சூட் ஆவான்னு கேட்டதுக்கு மீரா நல்ல கேண்டிடேட் தான், ஆனா அவளுக்கு சுத்தமா கான்ஃபிடன்ஸ் இல்ல, அதனால ஸ்ருதிக்கு கொடுக்கலான்னு சொன்னாரு. உன் தப்பு இல்லாத இடத்துலயும் நீ கேட்ட மன்னிப்பு உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு பாத்தியா? அப்போதான் மீராவுக்கு ஞானோதயம் வந்தது. அவ மன்னிப்பு கேட்ட இடங்கள்ல எல்லாம் மன்னிப்பு கேட்காமலேயே அவளோட கருத்தை முன் வச்சிருக்கலான்னு உணர்ந்தா. மாற ஆரம்பிச்சா. மன்னிப்பால உங்க மதிப்பை குறைக்க முடியும்னு சொன்னனே, இப்ப புரியுதா? அடுத்து திவ்யான்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து அசைன்மெண்ட்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு இருந்தப்போ உள்ள வரலாமா டீச்சர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. நித்யா டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. கண்ணெல்லாம் பயத்தோட வாசல்ல நின்னுட்டு இருந்தா. நித்யாவை பார்த்ததும் திவ்யா டீச்சர், நித்யா அசைன்மெண்ட் நேத்தே சப்மிட் பண்ணணும்ல, நீ பண்ணலையா? உனக்கு மட்டும் தனி ரூல்ஸா? நேத்து ஸ்கூலுக்கும் வரல, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. அதுக்கு நித்யா, இன்னைக்கு முடிச்சிட்டேன் டீச்சர், நீங்க கிளாஸ்க்கு வரும்போது கொடுக்கலான்னு இருந்தேன், இப்ப நீங்களே கூப்பிட்டதுனால இப்ப கொடுக்கலான்னு கொண்டு வந்திருக்கேன், எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திவ்யா டீச்சர் இடம் மறிச்சு, போதும் நித்யா, இது இல்லைன்னா அதுன்னு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ், படிக்கிற வயசுல படிப்பு தான் முக்கியம், அசைன்மெண்ட் வச்சுட்டு போன்னு கோவமா சொல்லி அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ திவ்யா டீச்சருக்கு திடீர்னு நித்யா ஞாபகம். அவ கண்ணுல ஏதோ ஒரு வலி தெரிஞ்சுச்சு. ஒருவேளை அவ சொன்னது எக்ஸ்கியூஸ் இல்லையோ, உண்மையோ, விசாரிக்காம கடுமையா பேசிட்டோமேன்னு தோணுச்சு. நித்யாவோட அசைன்மெண்ட் எடுத்து பார்த்தாங்க. அவ்வளோ மெனக்கிடலோட நீட்டா கிளியரா இருந்தது. ஏனோ தானோன்னு இல்லாம ஆத்மார்த்தமா பண்ணியிருந்தா நித்யா. அது கூடவே ஒரு கடிதம் இருந்தது. நான் நேத்து ஸ்கூல் வராததுக்கும் அசைன்மெண்ட் முடிச்சு சப்மிட் பண்ணாததுக்கும் எங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது தான் காரணம். நான் தான் கூட இருந்து பாத்துக்கணும், சாரி அப்படின்னு எழுதியிருந்தது.
திவ்யா டீச்சருக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. தப்பா நினைச்சிட்டோமேன்னு வருத்தப்பட்டாங்க. அடுத்த நாள் கிளாஸ்க்கு போனதும் முதல் வேலையா நித்யாவை கிளாஸ் முன்னால கூப்பிட்டு நிக்க வச்சு, நேத்து உண்மை என்னன்னு தெரியாம உன்னை கடுமையா பேசினதுக்கு மன்னிச்சிரு நித்யா, என் மேலதான் தப்புன்னு சொன்னாங்க. நித்யாவுக்கும் மத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் திவ்யா டீச்சர் இப்படி செஞ்சது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரெண்டு வருஷம் கழிச்சு டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா வந்த நித்யா எல்லார் முன்னாடியும் மைக்ல பேசும்போது, இந்த ஸ்கூல்ல நான் நிறைய கத்துக்கிட்டேன். முக்கியமா திவ்யா டீச்சர் மூலமா சரியான காரணத்துக்காக சரியான நேரத்துல ஈகோ பார்க்காம மன்னிப்பு கேட்கறதுனால நாம எந்த அளவுக்கு உயர்ந்தவங்களா ஆகலான்னு கத்துக்கிட்டேன். மன்னிப்பு கேட்கறது ஒரு பவர்னு புரிஞ்சுக்கிட்டேன். திவ்யா டீச்சருக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னான். திவ்யா டீச்சர் கண்கள்ல நீரோட பெருமிதமா பாத்துட்டு இருந்தாங்க. தப்பு செஞ்சிருந்தா சின்னவங்களோ பெரியவங்களோ மன்னிப்பு கேட்கணும். அதுதான் மனிதத்தன்மை. அது ஒரு பவர். உங்ககிட்ட அந்த பவர் இருக்கா? தேவையான இடத்துல மன்னிப்பு கேட்கறது ஒரு டைப், தேவையில்லாத இடத்துல மன்னிப்பு கேட்கறது இன்னொரு டைப். ரமேஷ்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தனி டைப். நல்ல பையன், மன்னிப்பு கேட்கறதுல கை தேர்ந்தவன். ஆனா மன்னிப்பு மேல மன்னிப்பு கேட்பானே தவிர அதுல அர்த்தமே இருக்காது. யாரையாவது ஹர்ட் பண்ணிட்டா ரொம்ப சாரிப்பா, வேணும்னு பண்ணலன்னு சொல்வான். ஆனா மறுபடியும் மறுபடியும் அதையே தான் செய்வான். தேவையில்லாம வார்த்தையை விட வேண்டியது, சாரிப்பான்னு சொல்ல வேண்டியது, திரும்ப அதையே செய்ய வேண்டியது. இந்த பேட்டர்னை நோட் பண்ண அவனோட ஃப்ரெண்ட் அருண் அவன்கிட்ட சாரி கேட்டுட்டு இருந்த ரமேஷ் கிட்ட, போதும்டா, நீ அப்போதைக்கு அந்த சூழ்நிலையில இருந்து தப்பிக்கிறதுக்காக மன்னிப்ப ஒரு எஸ்கேப் வார்த்தையா யூஸ் பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேட்ட ஏதாவது ஒரு விஷயத்த திரும்ப செய்யாம இருந்திருக்கியா? மன்னிப்பு கேட்க ஒரு மனசு வேணும், அது உன்கிட்ட இருக்கு. ஆனா அந்த மன்னிப்புக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அர்த்தமே இல்லாம மன்னிப்பு கேட்டா அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்ல. நீ இப்போ செஞ்ச காரியத்துக்கு நீ உண்மையிலேயே வருத்தப்படுறனா இந்த செயலை நீ திரும்ப செய்யாம இரு, அது போதும். எனக்கு இந்த மன்னிப்பு வேண்டான்னு சொல்லிட்டு அருண் போயிட்டாரு. ரமேஷ் யோசிக்க ஆரம்பிச்சான். மாறுவானா? மாறுனாதான் ரமேஷ்க்கு நல்லது. ஒருத்தரை இழந்துருவோமோங்கிறதுக்காக மன்னிப்பு கேட்டு பழகாதீங்க. இங்க நிறைய பேர் சமுதாயத்துக்காக ஒருத்தர் கூட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள இழந்துட்டா சமூகத்துல நமக்கு மதிப்பு இருக்காதுன்னு பயந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதுல அர்த்தமே இருக்காது. மன்னிப்பு நீங்க உண்மையா மதிக்கிறதுனால கேட்கப்படணும். உங்க மனசாட்சிக்கு பயந்து கேட்கப்படணும். உங்க மேல தவறு இல்லையா, அடுத்தவங்களோட கம்ஃபர்ட்காக மன்னிப்பு கேட்காதீங்க. அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக நாம நம்ம மதிப்பை இழக்க முடியாது, கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.